ஜெய் சௌராஷ்டிரா. சத்த செயின்ட் ஜார்ஜ் கோட்டை கேட்க வேண்டாமா? அரசியல் எழுச்சி மாநாடு இல்லையா அது? ஜெய் சௌராஷ்டிரா, ஜெய் ஜெய் ஹிந்து ராஷ்டிரா. அஸ்கிதெங்கா நமஸ்கார். தமிழ்நாடு சௌராஷ்டிரா அரசியல் மாநாடு கலந்தியஸ்திகோ வாய்ப்பு அபியஸ்திகோ ஜிக்கு சந்தோஷ். அதற்கு மேல எனக்கு இந்த மொழி தெரியாது என்ற காரணத்தால் உங்களையும் என்னையும் நான் சோதிக்க விரும்பவில்லை. அரசியல்வாதிகள் தாமதமாக வருவார்கள் என்று எதிர்பார்த்தேன் என்று குமார் அவர்கள் சொன்னார். ஆனால் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கார அரசியல்வாதி மாத்திரமல்ல, ஆர் எஸ் எஸ் காரர்கள் என்பதால் நாங்கள் சரியான நேரத்திற்கு இங்கே வந்துவிடுவோம். ஒரு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக இதே ராஜா முத்தியா மன்றத்தில் சௌராஷ்டிரா வர்த்தக சங்க கூட்டம் நடந்தது. ஆடிட்டர் ஐயா குருமூர்த்தி அவர்கள் வந்து சிறப்புரையாற்றினார். பலருக்கும் நினைவிருக்கும். அப்போது பேசிய ஒரு நண்பர் சொன்னார், எங்கள் சௌராஷ்டிரா சமுதாயத்திற்கு வாய்ஸே இல்லை, பொலிட்டிக்கல் வாய்ஸே இல்லை, பொலிட்டிக்கல் வாய்ஸ் இல்லை என்று சொன்னார். அப்போதும் சொல்கிறேன், இப்போதும் சொல்கிறேன், சௌராஷ்டிரா சமுதாயத்தைச் சேர்ந்தவர் ஒருத்தர் வாய்ஸ் கொடுத்ததுனால தான் தமிழ்நாட்டின் அன்சேலஞ்சபிள் லீடராக எம்ஜிஆர் இருந்தார். டி எம் சவுந்தரராஜனுடைய குரல் இல்லை என்றால் எம்ஜிஆர் இல்லை. எம்ஜிஆர் காலம் உள்ளவரை இன்னைக்கு கூட எம்ஜிஆரை தான் பார்க்க முடியல தவிர டிஎம்எஸ் குரலை இன்னைக்கு கூட நம்ம கேட்டுக்கொண்டிருக்கிற அளவிற்கு அந்த குரல் அரசியலிலும் வலிமை வாய்ந்த குரலாக ஒலித்தது இந்த அரங்கத்தில். தமிழ்நாட்டில் நான் பார்த்து வியந்து போகிற சில சமூகங்களில் சௌராஷ்டிரா சமூகம் ஒன்று. தமிழகம் எல்லோரையும் ஏற்றுக்கொண்டு ஒரு கலாச்சார பன்மியத்தோடு ஒரு பண்பாட்டு பெருமிதத்தோடு வாழுகின்ற ஒரு சமூகம் இந்த தமிழ் சமூகம். இது எல்லோரையும் ஏற்றுக்கொள்ளும், இதனுடைய பண்பாட்டில் எல்லோரையும் ஜீரணித்துக் கொள்ளும். வெளியிலிருந்து வந்தவர்கள் யாராக இருந்தாலும் இந்த தமிழ் பண்பாட்டில், இந்த இந்து பண்பாட்டில் தங்களை ஐக்கியப்படுத்தி கொண்டிருப்பார்கள் என்பதுதான் நமது வரலாறு. ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக சௌராஷ்டிரா பகுதியிலிருந்து, குஜராத்திலிருந்து தமிழகத்திற்கு புலம்பெயர்ந்து, அதிலும் மிக முக்கியமாக மதுரையில புலம்பெயர்ந்து வாழ்ந்தவர்கள் சௌராஷ்டிரா மக்கள் என்ற வரலாறு பலருக்கு தெரியும். ஆனால் அதற்கு முன்னால சௌராஷ்டிரால கட்சில வீரம் புரிந்த சமூகமாக, சத்திரிய சமுதாயமாகவும் வாழ்ந்தவர்கள் இவர்கள் என்பது பலருக்கு தெரியவதில்லை. சோமநாதபுரத்திற்கு வந்து கஜினி முகமது கொள்ளையடித்தான், பதினேழு முறை வந்து கஜினி முகமது குஜராத்தின் மீது படையெடுத்தான் என்றெல்லாம் பெருமையாக வரலாற்று புத்தகத்தில் பேசுகிறோம். பதினேழாவது முறை சோமநாதத்தை கொள்ளையடித்த கஜினி முகமது பதினாறு முறை தோற்று போனான் என்றால் இந்த சௌராஷ்டிரா சமுதாயத்தின் சத்திரிய வீரத்தின் காரணமாகத்தான் அவனை இங்கே விரட்டி அடிக்க முடிந்தது.
The Saurashtra hinterland and Tamil ஹார்ட்லேண்ட்னு ஒரு புத்தகம் வந்திருக்கு, ஆங்கில புத்தகம். இப்பதான் அது சமீபத்தில் அந்த புத்தகம் வெளியிடப்பட்டது. அதெல்லாம் தமிழ் படுத்தி கூட நீங்கள் பலரும் அதை வாசிக்க வேண்டும். அடுத்த தலைமுறைக்கு சமுதாயத்தினுடைய வரலாறு தெரியணும், பண்பாடு தெரியணும். எப்படி தமிழ் சமூகத்திற்கு சற்றும் குறையாமல் தமிழர்களாக தங்கள் தகவமைத்துக் கொண்டவர்கள் இந்த சௌராஷ்டிரா மக்கள் என்பது வெளியில உள்ளவங்களுக்கு தெரியும். இவர்கள் ஒன்றும் வந்தேரிகள் இல்லை, வந்து மதிப்பு கூட்டு செய்தவர்கள், இந்த மதுரைக்கு மதிப்பு கூட்டியவர்கள் என்பது வெளியில தெரியும். நான் பல இடங்கள்ல சொல்லுவேன், அமெரிக்காவில் ஜார்ஜியாவில் அருணகிரிநாதருடைய திருப்புகழை ஒருத்தர் பாடிட்டு இருக்காரு, இயக்கம் வச்சு நடத்திட்டு இருக்காரு. மதுரையில மீனாட்சி கல்யாணம் நடக்கிற அதே நேரத்தில் ஜார்ஜியாவில் மீனாட்சி கல்யாணம் நடத்துறாரு. அவர் சௌராஷ்டிரா சமுதாயத்தை சேர்ந்தவர். அவர் எப்படி வந்தேரியா இருக்க முடியும்? அருணகிரிநாதரையும் திருப்புகழையும் மீனாட்சியையும் கொண்டாடுபவர்கள் எப்படி வந்தேரிகளாக இருக்க முடியும்? அதனால இந்த மண் என்பது ஒரு ஹிந்துத்துவ மண், இது இந்து ராஷ்டிர மண். இது எல்லோரையும் ஏற்றுக்கொள்ளும், எல்லா மொழிகளையும் ஏற்றுக்கொள்ளும், எல்லா பண்பாட்டையும் ஏற்றுக்கொண்டு தன்னை தகவமைத்துக் கொள்கிற ஒரு தனித்தன்மை உள்ள ஒரு மண் இது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு இந்த சமூகத்திற்கு உண்டு. எதிலும் குறைந்தவர்கள் தமிழ் தொண்டா, அதுல சௌராஷ்டிரா மக்களுடைய தமிழ் தொண்டுன்னு பட்டியலிட்டால் அநேகமா ஒரு நூறு நூற்றி ஐம்பது பேருக்கு மேல பட்டியலிட்டு கொண்டே போகலாம். எல்லா எல்லா இலக்கியங்களிலும் சௌராஷ்டிரா மொழியில, ஒரு சின்ன மொழியில ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பேர் பேசுகிற மொழியில கூட இலக்கியங்கள், திருக்குறள் வந்திருக்கு, சிலப்பதிகாரம் வந்திருக்கு, மணிமேகலை மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு, மூதுரை சௌராஷ்டிரா மொழியில மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது என்றால் அந்த சமுதாயத்தினுடைய தமிழ் பற்றை என்னவென்று புகழ்வது? பாரதி அதைத்தானே சொன்னான். ஐயா எல் கே துளசிராம் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது நீதி கட்சி ஆட்சி, பிரிட்டிஷ் ஆட்சியில தமிழக சட்டமன்றத்தில் பாரதியார் பாடல்கள் பாடக்கூடாதுன்னு தடை விதிக்கப்பட்ட போது எங்கள் பாரதி பாட்டை நாம் பாடுவேண்டான்னு பாரதி பாட்டை சட்டமன்றத்தில் பாடியவர் துளசிராம் அவர்கள். நாடு முழுக்க பட்டியல் சமுதாயத்து மக்களுக்கு ஆலயத்திற்குள் நுழைவதற்கு, வழிபாடு செய்வதற்கு உரிமை மறுக்கப்பட்ட காலத்துல தமிழகத்தில் ராஜாஜி முதல்வரானவுடன் தமிழ்நாட்டில் முதல் குரல் ஐயா வைத்தியநாத ஐயர். அவர் ஆலய நுழைவுக்காக பட்டியல் சமுதாய மக்கள் அழைத்து சென்ற போது அவருடன் தோளோடு தோள் நின்று பட்டியல் மக்களை கோவிலுக்குள் அழைத்து சென்றவர் ஐயா என் எம் ஆர் சுப்புராமன் அவர்கள். அவர்களை ஆலயத்திற்குள் அனுமதிக்கவில்லை என்பது தெரியும், எதிர்ப்பு இருந்தது என்பது தெரியும். ஆனால் இவர்களே உள்ளே வர அச்சமுற்றார்கள். தெய்வ குத்தம் ஆயிடும், எவனோ சொல்லிட்டான் நீ கோயிலுக்குள்ள போனேன்னா ரத்தம் கக்கி செத்து போயிருவேன்ட்டான். பட்டியல் சமூக மக்களே பயந்திருந்த காலம் அது. உளவியல் ரீதியாக அவர்களை தயார் செய்து பல கோவில்களுக்கும் கேரளாவிற்கு அழைத்து சென்று அந்த கோவில்களில் பட்டியல் மக்கள் உள்ளே நுழைகிறார்கள். அவங்கெல்லாம் அங்க யார் ரத்தம் கக்கி சக்கல் சாகல, தெய்வ குத்தம் எல்லாம் இல்லைன்னு அவர்களை மனோரீதியாக தயார்படுத்தி கோவிலுக்கு அழைத்து சென்றவர் ஐயா என் எம் ஆர் சுப்புராமன் அவர்கள்.
விடுதலை போராட்ட வீரர்களாக இந்த சௌராஷ்டிரா சமுதாயத்தில் எவ்வளவு பேர் இருந்திருக்கிறார்கள் என்பதை சாமி, இந்த சமூகத்தை சார்ந்த பெரியவர் மரியாதைக்குரிய சாமி அவர்கள் புத்தகமாக எழுதியிருக்கிறார். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பேருக்கு மேல் எழுதியிருக்கிறார். அதுல பெண்கள் இருக்கிறாங்க, காந்தி இயக்கத்தில் இருந்தவங்க இருக்கிறாங்க, சத்தியாகிரகம் பண்ணவங்க இருக்கிறாங்க, தீவிரமாக வெடிகுண்டு வீசியவர்களும் இந்த சமுதாயத்தில் இருந்துதான் இருக்கிறார். எல்லா தரப்பு மக்களும் இருக்கிறார்கள். எல்லா தரப்பு சிந்தனைகளும் இந்த விடுதலை போராட்டத்திற்காக இந்த சமூகத்திலிருந்து வெளிப்பட்டிருக்கிறது. அப்படி ஒரு புகழோங்கிய சமுதாயம் இன்னைக்கு எங்களுக்கு ஒரு இட இடஒதுக்கீடு வேணும், பிரதிநிதித்துவம் வேணும்னு கேட்கிற நிலை உருவாகி விட்டதே தமிழக அரசியல்ல வந்த கோளாறு. அப்படி நடந்திருக்க கூடாது. சமூகங்களுக்கான அரசியல் அதிகாரம் என்பது யாரோ கொடுப்பதல்ல நண்பர்களே, அதை எடுப்பது தான் அதிகாரமே தவிர கொடுப்பது அதிகாரம் இல்லை. இது லீஃப் சர்வீஸ் இல்லை, இலை போட்டு உட்கார்ந்து சாப்பாடு பந்தியில போடுறது இல்லை, இது பஃபே. உங்களுக்கான உணவை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு சமுதாயம் முடிவு செய்ய வேண்டுமே தவிர யாரோ சாப்பாடு போடுவாங்க நாம உட்கார்ந்து கோரிக்கை மாத்திரம் வைத்துக் கொள்வோம் என்பது அல்ல. இதை நான் சொல்லி இந்த சமூகம் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அரசியல்ல உச்சந்தொட்ட இந்த சமுதாயம் நிச்சயம் தனக்குரிய பங்கை வரும் சட்டமன்ற தேர்தலில் எடுத்துக்கொள்ளும் என்பதில் எனக்கு எந்த விதமான சந்தேகம் இல்லை, ஆச்சரியம் இல்லை, எடுத்துக்கொள்வார்கள். இந்த மேடையில எங்கள் மாநில தலைவர் சார்பாகத்தான் நான் இங்கே கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்குகிறேன். இந்த மேடையில இந்த கோரிக்கையை நான் முழுவதுமாக புரிந்து கொண்டிருக்கிறேன். இன்று இங்கு பேசு பொருளாக இருக்கிற சௌராஷ்டிர சமூக மக்களின் அரசியல் அதிகாரம் பற்றி நிச்சயமாக கட்சியின் தலைவர்களுக்கும் மேலிடத்திற்கும் நான் கொண்டு செல்வேன். சௌராஷ்டிரா மக்களுக்கான அதிகாரத்தின் முதல் அறிகுறிய ஒரு சௌராஷ்டிரா எனக்கு இந்திய தேசத்தின் பிரதமராக இருக்கிறார் என்பதுதான் முதல் அறிகுறி. இந்தியாவின் பிரதமராக சௌராஷ்டிரா மக்கள் இருக்க முடியும் என்றால், ஒரு பிரதமராக ஐயா நரேந்திர மோடி இருக்க வேண்டும் முடியும் என்றால், நீங்கள் ஒரு கவுன்சிலருக்கும் எம்எல்ஏக்கும் ஏன் ஆசைப்படுறீங்க அண்ணன் தம்பிகளே? தமிழகத்தின் முதல்வராக வருவதற்கு ஏன் நீங்க யோசிக்க கூடாது? இதை நான் ஏன் சொல்கிறேன்? பாரதிய ஜனதா கட்சி மாத்திரம்தான் சௌராஷ்டிரா மக்களே இல்லாத தொகுதி மயிலாப்பூர் சென்னையில. அங்க பெரும்பாலும் மற்ற சமூகங்கள், குறிப்பாக பிராமண சமுதாயம் எல்லாம் அதிகமா இருக்கிற ஒரு தொகுதியில ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பிஜேபியினுடைய மிக மூத்த தலைவர் ஐயா கே என் லக்ஷ்மணன் அவர்களை நிறுத்தி எம்எல்ஏ ஆக்கி சட்டமன்றத்துக்கு அனுப்பிய ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அனைத்து மக்களுக்குமான அதிகாரத்திற்காக ஆவல் கொண்டிருக்கிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான். இதை இன்க்ளூசிவ் அப்ரோச்னு சொல்றாங்க. எல்லோரையும் உள்ளடக்கிய ஒரு வளர்ச்சி, எல்லோரையும் உள்ளடக்கிய ஒரு அதிகாரம், இதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியில தான் சாத்தியமாகும். மற்ற கட்சியில சாத்தியமாகாது.
பல இடங்களில் வாரிசு அரசியல், நீங்க எல்லா கட்சியும் அழைத்திருக்கிறீர்கள் என்பதனால நான் கட்சி ரீதியாக விமர்சனம் பண்ண விரும்பல. நான் கூட எங்க மாவட்ட தலைவர் மாரி சக்கரவர்த்திட்ட கேட்டேன், வாசல்ல எல்லா கட்சியும் விளம்பர பதாகைகள்லாம் வச்சிருக்காங்களே தம்பி, பாரதிய ஜனதா கட்சிக்குன்னு எதுவுமே வைக்கவில்லை, என்ன காரணம்னு கேட்டேன். அவர் சொன்னார், இது சமூக மாநாடு என்று நினைத்தோம், ஆனால் மற்ற கட்சிகள் வைத்ததை பார்த்த பிறகுதான் நாமும் வைத்திருக்கலாம் என்று தோன்றுகிறது. ஆனாலும் எனக்கு ஒண்ணு தோணுதுன்னு சொன்னார். என்னன்னு, சௌராஷ்டிரா ஒவ்வொரு மக்கள் மனதிலும் நிற்கிற கட்சிக்கு எதுக்கு விளம்பரம் வைக்கணும் அப்படின்னு கேட்டார். மாரி சக்கரவர்த்திக்கு எனது பாராட்டுக்கள். மாவட்ட தலைவர் இங்கே அமர்ந்திருக்கிறார். நான் மேடையில் இருக்கிற ஒவ்வொருத்தரையும் பேர் சொன்னா அதிக காலமாகும் என்பதனால தலைவர் பெயரை சொல்லிவிட்டால் மேடையில் இருக்கிற கட்சி பிரமுகர்கள் அனைவர் பெயரையும் சொல்லியதாக நீங்கள் எடுத்துக்கொண்டு அவர்களுக்காகவும் நீங்கள் ஒரு கரவொலி எழுப்ப வேண்டும் என்று அன்புடன் உங்களை கேட்டுக்கொள். எல்லாம் எங்க தலைகருத்தர்கள் தான். இந்த அரசியல் அதிகாரம் என்பது போதாத காலம் நமக்கு. ஒரு நிமிஷம் முடிச்சிட்டேன் நான். இந்த அரசியல் அதிகாரம் என்பது நாம் எடுத்துக்கொள்ளணும். அரசியல் அதிகாரத்துல ரெண்டு இருக்கு. ஒன்னு அரசாங்கத்தில் அதிகாரம், ஒன்னு அரசியல்ல அதிகாரம். Politics and governance. அரசாங்கத்திலையும் அதிகாரம் இருக்கணும். ஒரு கிராம நிர்வாக அதிகாரியிலிருந்து ஐஏஎஸ் ஆபீசர் வரைக்கும் அத்தனை எடுத்துக்கொள்ளணும். அரசியல்ல படிப்பின் மூலம் உச்சத்தை தொட்டு அரசாங்கத்தின் உயர் பொறுப்பில் இருப்பவரால் தான் அரசியல் அதிகாரத்தை பற்றி சொல்ல முடியும். அதனாலதான் ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் வரும் வரை இந்த மாநாடு காத்திருந்திருக்கிறது. இங்க பல பேர் இந்த சமுதாயத்திலிருந்து நீங்கள் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதிகாரியாக வருவதற்கு இந்த நாட்டில் யாருமே தடை இல்லை. டிஎன்பிஎஸ்சியில, யூபிஎஸ்சியில பரீட்சை எழுதி தேர்வு எழுதி மிகச்சிறந்த நீங்கள் அதிகாரிகளாக வருவதற்கு யாரும் தடை இல்லை. யாரும் கொடுக்க வேண்டாம், உங்கள் உழைப்பு போதும், நீங்கள் போதும். ராணுவத்தில் சேர்வதற்கு, காவல்துறையில சேர்வதற்கு, இயற்கையிலே சத்திரியத்துவம் ஓடுகிற எந்த ஜாதிக்கும் அது ரொம்ப சுலபமாக கூடி அமையும். அரசியல் என்று வரும்போதுதான் காம்படிஷன் வருகிறது, போட்டி அரசியல் வருகிறது. அதனால ஒரே ஒரு ஆலோசனை மாத்திரம் ஒரு அரை நிமிடத்தில் சொல்லி நிறைவு செய்கிறேன். அந்த ஆலோசனை சொல்கிற தகுதியோ உரிமையோ எனக்கு இருக்கு என்கிற காரணத்தினால. பொதுவாக தமிழ்நாட்டில் ஒரே ஒரு ஜாதி மாத்திரம் வாக்களித்து ஒருத்தர் தேர்ந்தெடுக்கப்பட முடியாது என்கிற உண்மையை முதல்ல நாம இங்கே புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை சொல்லிக்கொள்ளுங்க. ஒரு ஜாதி மாத்திரம் எனக்கு ஓட்டு போடும், நான் ஜெயிச்சு எம்எல்ஏ ஆயிடுவேன். ஒரு ஜாதி மாத்திரம் ஓட்டு போடும், நான் எம்பி ஆயிடுவேன்னு யாராவது நினைச்சா, அப்படி நினைத்த பல சமூகங்கள் தமிழ்நாட்டில் தோல்வி அடைந்திருக்கிறது. தோல்வி அடைந்திருக்கு. ஒரு ஜாதி மாத்திரம் ஓட்டு போட்டு ஜெயிக்க முடியாது. எண்ணிக்கையில மிக பெரும்பான்மையாக பத்து பனிரெண்டு மாவட்டங்கள் இருக்கிற சமூகங்கள் கூட அந்த சமூகங்கள் மாத்திரம் வாக்களித்து அந்த தொகுதியில வெற்றி பெற முடியாது. மற்ற சமூகங்களின் ஆதரவும் வாக்கும் நமக்கு தேவை.
அப்போ நீங்க பல சமுதாயத்தை சார்ந்த வேட்பாளர்களை ஆதரிப்பதற்கு நிறைய நெருடல்கள் இருக்கு, சங்கடம் இருக்கு, ஏதோ ஒரு இடத்துல கீழ்மட்டத்துல புகைச்சல் இருக்கு, போட்டி இருக்கு, இவருக்கு எப்படி நான் ஓட்டு போடுவது என்ற எண்ணம் வருகிறது. அப்படி எண்ணமே இல்லாமல் எல்லோரையும் அரவணைத்து செய்கிற ஒரு ஆளுமை திறன் சௌராஷ்டிரா சமுதாயத்திற்கு இருக்கிறது. நிச்சயமாக உங்களுக்கு வாக்களிப்பார்கள். உங்க மேல மற்ற ஜாதிக்காரங்க யாருக்கும் கோபமோ வருத்தமோ போட்டி பொறாமையோ இருக்காது, நிச்சயமா இருக்காது. எண்ணிக்கை ரீதியாக சிறுபான்மை சமுதாயமாக இருக்கலாம், சிறிய சமுதாயமாக இருக்கலாம், குறைந்த எண்ணிக்கையில் இருக்கலாம். ஆனால் எண்ணத்தால் உயர்ந்தவர்கள் சௌராஷ்டிரா சமுதாயம் என்பது எல்லாருக்கும் தெரியும். எண்ணிக்கை என்பது வேறு, எண்ணம் என்பது வேறு. அதனால இந்த அரசியல் மாநாடு, இந்த அணுகுமுறை நீங்கள் எப்படி செய்யணும்னா, மற்ற இந்த சமுதாயத்து வேட்பாளர் என்ன இவர் இவர் ஜாதிக்கு ஓட்டு போடுவார்ன்றதுல பிரச்சனை இல்லை. மற்ற சமுதாயத்தை சார்ந்தவர்களையும் நமக்கு எப்படி வாக்களிப்பவர்களாக மாற்ற வேண்டும், அவர்களுடன் எப்படி நல்லிணக்க உறவு இருக்கணும், அவங்களை ஆன்டகனைஸ் பண்ணாம எப்படி நமக்கு கொண்டு வரணும் என்கிற ஒரு நீண்ட கால வியூகம் நமக்கு தேவை. அரசியல் வியூகம் நமக்கு தேவை. வெற்றி இருக்கணும்னா வியூகம் இல்லாமல் வெற்றி செய்ய முடியாது. அதனால இது போன்ற கருத்துக்களை எல்லாம் நாம் உள்வாங்கிக் கொள்வோம். வெற்றி பெறுவதற்கு நீண்ட கால திட்டம் வேற, அரசியல்ல வேணும், அரசாங்கத்துல வேணும், பொருளாதாரத்துல வேணும், புதிய தொழில் முயற்சிகள் வேணும். சௌராஷ்டிரா வர்த்தக சங்கம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் நான் எப்படி பார்த்தனோ அப்படித்தான் இன்றைக்கும் இருக்கிறது, தேங்கி போய் இருக்கிறது என்று பலரும் சமூகத்திலிருந்தே குறை சொல்கிறார்கள். புதிய உச்சத்தை தொடரும், புதிய ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் வேணும், புதிய புதிய தொழில் நிறுவனங்கள் வேண்டும், இன்றைக்கு நாம் சமூகமாக செய்கின்ற புதிய முயற்சிகள் வேண்டும். இதெல்லாம் இருக்கும்போது அரசியலும் கைகூடும் போது தமிழ்நாட்டிற்கு ஒரு முன்மாதிரியான ரோல் மாடல் சமுதாயமாக சௌராஷ்டிரா சமுதாயம் இருக்கும். இவர்களை பார்த்து நாம் பாடம் கற்றுக் கொள்ளலாம் என்ற இடத்துல இந்த சமுதாயம் நின்று கொண்டிருக்கும். இதனுடைய அறம், இதனுடைய ஆன்மீகம், இவங்க வரலாறு, இவர்களது தன்மை, ஹிந்து தன்மை, இதெல்லாம் ஒன்று சேர்ந்துதான் நமக்கான பேரையும் புகழையும் கொடுக்க போகிறது. இந்த மாநாடு வெற்றி பெறுவதற்கு எனது முழு வாழ்த்துக்களையும் நான் தெரிவிக்கிறேன். இந்த மாநாடு வெற்றி பெற வேண்டும். இந்த உணர்வுகளை எல்லாம் எங்கள் தலைவர்களுக்கு நான் சொல்கிறேன். கூட்டணி இன்னும் இறுதி செய்யப்படாத நிலையில, அதிமுக பிஜேபி தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னும் உறுதி செய்யப்படாத நிலையில, எத்தனை இடங்கள் போட்டியிடுவது என்று இன்னும் தெரியாத நிலையில, எந்தெந்த தொகுதியில எந்த கட்சி நிற்கும் என்பதெல்லாம் யாருக்கும் தெரியாத விஷயமாக இருக்கிற நேரத்தில் தமிழ்நாட்டின் முதல் குரலாக சௌராஷ்டிரா சமுதாயம் எங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த கருத்தை நான் மேலிடத்திற்கு சொல்லுவேன், பகிர்ந்து கொள்வேன், பரிந்துரை செய்வேன் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அஸ்கி தெங்கா நமஸ்கார் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி.